Hi, நான் உங்கள் துஷார். எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ஆனாலும் ஒரு சின்ன கவலை என்னன்னா, நான் உள்ள போற விஷயம் பாதி பேருக்கு தெரியாது. அதனால உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு தோணுச்சு. பட் சில பல சூழ்நிலைகளால என்னால் உங்கள்கிட்ட சொல்ல முடியல. பட் பரவாயில்ல, இதையும் முடிச்சு என்ன மாதிரி ஒரு பையனை உள்ளார 5 வாரம் இருக்க வச்சு அழகு பார்த்து ரசிச்சு, இதை விட சந்தோஷம் எனக்கு எதுவுமே லைஃப்ல இல்லை. என்னன்னா, ஆனஸ்டாக சொல்கிறேன், இந்த ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ஒரு ரோலர் கோஸ்டர் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு 3 வாரமே வந்து எனக்கு ஒரு மாதிரி என்னால் கேமாக பார்க்க முடியல. எல்லாரும் அந்த அளவுக்கு க்ளோஸ் ஆயிட்டாங்க, எல்லாரும் ஒரு குடும்பம் மாதிரி ஆயிட்டாங்க. அதனால வந்து என்னால் ரொம்ப டிப்ளமேட்டிக்காக தான் இருக்க முடிஞ்சுது. எனக்குள்ள அவ்வளோ இருந்துச்சு சொல்கிறதுக்கு, பட் சொல்ல முடியலங்க, என்ன பண்ணுறது, நம்பிட்டேன். அதே மாதிரி ரொம்ப பாசத்தில் விழுந்துட்டேன். அது என் தப்பு தான். இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணணும், பெட்டராக யூஸ் பண்ணியிருக்கணும், கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக விளையாண்டுருக்கணும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒரு லைஃப் டைம் மெமரி. இதை நீங்கள் வந்து என்னை வந்து என்ன மாதிரி ஒரு பையனை நீங்கள் வந்து தூக்கி வச்சு அழகு பார்த்து ரசித்து இந்த ஷோவில் என்ன இவ்வளோ நாள் இருக்க வச்சது எனக்கு அவ்வளோ பெரிய வெற்றி. இது வெறும் பிகினிங் தான். இதுக்கு மேலே மீண்டும் மீண்டும் மேலே போயிட்டு தான் இருப்பேன். அதுக்கு உங்களோட அன்பு சப்போர்ட்டும் என்றைக்குமே வேணும். ஸோ அதான், thank you so much. எல்லாரும் என்ன சப்போர்ட் பண்ணதுக்கு அவ்வளோ அவ்வளோ கோடான கோடி நன்றிகள். I love you. என்னோட ப்ரேயர்ஸ் உங்களை வச்சிருப்பேன். அதே மாதிரி வந்து உங்கள் ப்ரேயர்ஸை நான் இருப்பேன்னு நம்புகிறேன். சந்தோஷமா இருங்க, சிரிச்சுட்டே இருங்க, நிறைய தண்ணி குடிங்க. I love you, Tushar.